ஒளிவளர் விளக்கே உலவில ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோ உணர்வே தெளிவளர் பழுங்கில் திரள்மணி கொன்றே சித்தத்துள் திதிக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக கழிவள தெய்வ கூத்துகந்தாயே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்க நல்லக விளக்கது நமச்சி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பகுதி ஞானமையா அவர்கள் தன்னுடைய ஓவியங்களால் உலகெங்கும் அறியப்படுகின்ற ஒரு ஆளுமையாக ஆஸ்கர் பரிந்துரை வரைக்கும் தன்னுடைய ஓவியங்களை உயர்த்தி.
ஒரே ஒரு பாடல் நம்முடைய பேரூருடைய இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்கள் அந்த பாடல்களை நினைவூட்டிக் கொண்டே இருப்பார்கள். இன்று கொங்கு நாடானது கல்வியிலே சிறந்திருக்கின்றது. பல பல்க பல்கலைக்கழகங்கள் தோன்றியிருக்கின்றது, பல தொழில்நுட்ப கல்லூரிகள் தோன்றியிருக்கின்றது, வேலைவாய்ப்புகள் தோன்றியிருக்கின்றது, செல்வ செழிப்பாக இன்று கோவை உயர்ந்திருக்கின்றது. அன்று அவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் பாடிய பொழுது அவ்வளவு சிறப்புடையதாக இல்லை. இருந்தாலும் அவர்களுடைய அருளாளர்களுடைய அந்த அருள் வாக்கானது சிறப்பு என்பதற்கு அது ஒரு பாடல் ஒரு சிறப்பு. திரு அளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும் சேன் உலகார் தரு அளிக்கும் பதம் யாவை மீந்திடும் தன் அணைய ஒரு அளிக்கும் தொண்டர் எண்ணிய யாவும் உடனடிக்கும். ஒரு தொண்டராக இருந்து அவர் எண்ணிய தொண்டர் எண்ணிய யாவும் உடனடிக்கும் மறு அளிக்கும் பொழில்சூழ் மருதாசலன் மண்பதமே என்று போற்றிருக்கின்றார். திரு அளிக்கும். நீங்க அந்த பகுதியில பார்த்தீங்கன்னா பல பல்கலைக்கழகங்கள், சட்டக்கல்லூரி இருக்கின்றது, பாரதியார் பல்கலைக்கழகம் இருக்கின்றது, வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கின்றது, மகளிர் பல்கலைக்கழகம் இருக்கின்றது. இப்படி எடுத்துக்கொண்டால் பல்வேறு நிறுவனங்கள் உருவாகி இருக்கின்றது. அவருடைய அருள் வாக்கு திரு செல்வம் பெரும் கல்வியும் நல்கிடும் என்று சொல்லி அவர்களுடைய அருள் வாக்கு தொண்டர் எண்ணிய யாவும் உடனடிக்கும் மறு அளிக்கும் பொழில்சூழ் மருதாசலன் மண்பதமே என்று சொல்லுவது அரு அருளாளருடைய அருள் வாக்காக இருந்திருக்கின்றது.
ஓவியத்தை ஓவியத்தை பார்த்தால் காவியம் தெரியும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற நம்முடைய பேரூர் குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதங்களை வணங்கி, கௌமாரமடாலயம் குருமகா சன்னிதானம் பொற்பாதங்களை வணங்கி, நம்முடைய தவத்திரு சுவாமி வேதாந்தானந்த சுவாமியுடைய அன்பை பெற்று இந்த மேடையில் வீட்டிற்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், இந்த விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துகின்ற நம்முடைய பஞ்சசித்ரா ஆர்ட்ஸ் அவர்களுக்கும் மேடைக்கு முன் வீட்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, பதினெட்டு சித்தர்கள் எதெடுத்தால் பதினெட்டு வரும். உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. முருகப்பெருமானுக்கு கரங்கள் பனிரெண்டு, கண்கள் பதினெட்டு. ஆயுத எழுத்து முருகப்பெருமானுடைய இரண்டு திருவடியும் சிரசும் ஆயுத எழுத்து. கந்த கடவுள் நமக்கெல்லாம் சொந்த கடவுள். இத்தகைய சிறப்புமிக்க மருதமலை ஆண்டவனை போற்றி, நமக்கு மகிமை அருள்வாய் போற்றி. எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்கின்றார்களோ அங்கு கோவிலுடைய சிறப்பு மேலோங்கும். சாமிகள் சொன்னதை போல பழனிமலையில போகர் சித்தர், திருவண்ணாமலையில பல சித்தர்கள். அத்தகைய சக்தியை, அஷ்டமா சக்தியை பெற்றவர்கள் அவர்கள். நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறத அவர்கள் முன்கூட்டியே சொல்வார்கள். நமக்கு நாளைக்கு நடக்கிறது தெரியாது, மனித ரூபம். அப்ப அவர் மனிதனாக பிறந்தார் பாம்பாட்டி சித்தர். அவர் பிறந்து வாழ்கின்ற பொழுது இடைக்காரருடைய அருளை பெற்று அந்த மனிதத்திலிருந்து அந்த தெய்வ சக்தி உணர்வதற்கு பல வழிகள் இருக்கிறது. அதற்கு தான் குருமார்கள் சொல்கின்ற வழி மாதா பிதா குரு தெய்வம். இந்த குருமார்கள் நமக்கு ஒரு வழி காட்டுவார்கள். நெறியான வழி, சரியான வழி. வழி இல்லாத வழியில் நம்ம போக முடியாது. நெறியில்லாத நெறியில் சென்றாலும் வாழ்க்கை தடம் புரண்டு போகும். அதற்குத்தான் யோகிகள், ஞானிகள் அந்தந்த காலகட்டத்திற்கு அவர்கள் தோன்றுவார்கள், மறைவார்கள். ஆனால் மறைந்தாலும் கூட அந்த சக்தி அதீதமானது, தோன்றிக்கொண்டே இருக்கும். விளக்கு நெருப்பு இருக்கும், அது கீழே காட்டினாலும் மேலோங்கி எரியும். அதுபோல ஞானிகளுடைய சக்தி, அவர்கள் முக்தி அடைந்தாலும் அந்த சக்தி இருக்கும். அந்த சக்தி பெறுவதற்கு நாம் பக்தி செய்ய வேண்டும். அந்த பக்தி சக்தியை கொடுக்கும். அந்த சக்தி நல்ல புத்தியை கொடுக்கும். அந்த புக்தி நல்ல யுக்தியை கொடுக்கும். எதெடுத்தால் நாளிலே முடியும். நான்கு மாதா பிதா குரு தெய்வம், நான்கு வேதங்கள், நான்கு திசைகள், பால் தயிர் நெய் கோசல், இது மாதிரி எல்லாமே நாளிலே வர்ற மாதிரி அந்த காலத்துல அப்படிதான் வந்துச்சு. அந்த வகையிலே நம்முடைய ஓவியம் வரைந்த நம்முடைய ஐயா பரிதி ஞானம் ஐயா அவர்கள் மிக அற்புதமான முறையிலே அவர் ஆந்திரால படம் வரைஞ்சிட்டு இருந்தார். ஒரு கொடிய நோய் கொரோனா வந்துச்சு. அங்க உனக்கு வேலை இல்லை மகனே, இங்க வான்னு சொல்லி தமிழ்நாட்டிற்கு நம்முடைய இறைவனுடைய அருளாலே ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றார். ஒரு மனிதன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அது பகவானுடைய திருவருள். சாமிகள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்றைக்கு சங்ககிரியில தீரன் சின்னமலை அவர்களுக்கு என்னுடைய குருநாதர் ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு அன்று அவர் தூக்குல போட்ட இடத்துல அங்கிருந்து ஜோதி கொண்டு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டியிருந்தார்கள். மூன்று நாட்கள் இடைவிடாத அந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சாமிகள் எழுந்தருளி அந்த திருவிழாவை, கும்பாபிஷேகத்தை பாதம் தொழுவார் பாவம் கழிவார். அது மாதிரி அந்த ஞானிகளுடைய பாதம் எங்கெல்லாம் படுகின்றதோ யார் பாதம் பட்டாலும் கிடைக்கும். அதுபோல அவர்களுக்கு நம்முடைய சாமியினுடைய அருள் கிடைக்க பெற்றிருக்கின்றது. நம்முடைய பேரூர் குருமகா சன்னிதானம் இருபத்தி நான்காவது குருமகா சங்க படத்தை வரைந்திருந்தார்கள். தத்ரூபமா சாமி நிக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஒரு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அந்த படத்தை பார்த்த உடனே போட்டோல தான் நான் பார்த்தேன். அந்த படம் சாமியினுடைய உயிரோட்டத்தை காட்டியது. அதுபோல பாம்பாட்டி சித்தர் அமர்ந்திருந்து அந்த அருள்ஞானத்தை கொடுப்பதை போல அவருடைய கைவண்ணம் இருக்கிறது. அவருடைய அம்மா அப்பா செய்த புண்ணியம் இன்றைக்கு அவர் பல்வேறு இங்கு மட்டுமல்ல பல நாடுகளுக்கு சென்று இந்த ஆன்மீகத்தை ஏதோ ஒரு வழியில காட்டு. ஒன்னா பேசி கொடுக்கல அப்படின்னு, ஒன்னா படத்தால, இந்த படம் பார்த்தாலே, இந்த படத்தை பார்த்தாலே எல்லாமே கிடைத்த மாதிரி இருக்கு. அவர் பாம்பை பிடித்து விளையாடுவார். அந்த பாம்புல அந்த கல், மாணிக்க கல் இருக்குது, அதை எடுக்கலான்னு போன ஒரு ஆளு அந்த சித்தரால அவர் வரவழைக்கப்பட்டு ஆட்கொள்ளப்பட்டு அன்று முதல் யோகத்திற்கு வந்து தவம் செய்து யாகம் செய்து யோகம் செய்து சென்றார்கள். இன்னைக்கு நம்ம தவம் செய்ய முடியாது. ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடுறதுக்கே நமக்கு டைம் கிடையாது. சுவிட்சு போட்டா லைட் எரிஞ்சாகும். கரண்ட் ஃபேன் ஓடாதப்பதான் அதனுடைய நிலைமை தெரியும். அது வரைக்கும் நமக்கு கிடைக்காது. நமக்கு தண்ணி கிடைக்குது, சாப்பாடு கிடைக்குது, போறதுக்கு காடி கிடைக்குது, தூங்குறதுக்கு நல்ல பெட் இருக்குது. அதை பத்தி சிந்திக்க மாட்டோம். எப்ப அதெல்லாம் கிடைக்கலையோ அப்பதான் அதை சிந்திப்போம். எப்ப அது கிடைக்கின்றதோ அது சிந்தனை வராது. நம்முடைய அனந்த கிருஷ்ண ஐயா பல இடங்களிலே மிக அற்புதமான முறையிலே அந்த தமிழில் உச்சரிக்கும் பொழுது கற்கண்டு சொற்கண்டு கனியமுது பொற்கொண்டு, இந்த அற்புத தமிழ் சாதாரண கிடையாது, கடவுளால் கொடுக்கப்பட்டது. அத்தகைய தமிழாலே எல்லோரும் இங்கு வருகின்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் படமாட கோயில் பவர் குன்றியில் நடமாட கோயில் நம்பர் குன்றாக, நடமாட கோயில் நம்பர் குன்றியில் படமாட கோயில் பவர் கதாமே. படமாக சிலையாக நாம் வைத்து போற்றுகின்ற தெய்வ வழிபாடு இறைவனை சென்றடைய நீண்ட தூரம் ஆகலாம். ஆனால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு சேவையும் தேவையா இருக்கக்கூடாது, சேவையா இருக்கு. அந்த
ஒவ்வொருவருக்கும் இது மிகப்பெரிய பாக்கியமாக இருந்தால் மட்டுமே இந்த அரங்கத்திற்கு அவர்கள் வரக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கும். என்னுடன் இணைந்து இந்த பணிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த பஞ்சசித்ரா ஃபவுண்டேஷனின் அமைப்பாளர் திரு சங்கர் அவர்களுக்கும்.
நன்றி. தொடர்ந்து அருளுரை.
நன்றி. தொடர்ந்து அருளுரை.
முதற்கண் இந்த சன்னிதானத்திலே எங்களுக்கு இந்த பாம்பாட்டி சித்தரின் பட திறப்பு திறப்பு விழாவை நடத்துவதற்கு உரிமை கொடுத்த ஐயா திருப்பெருந்திரு சாந்தலிங்கம் மருதாச்சல அடிகளார் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி திருப்பெருந்திரு ராமானந்த குமர குருபர சுவாமிகள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தவ திரு சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தவ திரு சுவாமி வேதாந்த ஆனந்தா, வெறு வித்தியாசமான ஒரு பெயர். அந்த இடத்திலே நாம் பேசுவதற்கு கொஞ்சம் நெருடல் வரும். ஐயா அவர்கள் எனக்கு அவ்வளோ ஸ்கோப் கொடுத்திருக்காங்க, அவர்களுக்கும் எனக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ராஜா ஸ்ரீ சித்தார்த்த காளிங்கராயர் அவர்கள் சித்தர்வழி குமரி கண்டம் லெகூரியன் யோகா அவர்களுக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ராம ராமநாதன் அவர்கள் எனது நண்பர், Dot school school of design Chennai, மிக அற்புதமாக இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி டிசைனிங் துறையிலே கொடிகட்டு பறந்து கொண்டு வந்திருக்கிறார். அவர்களுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனது குருநாதர் ஜெமினி செல்வராஜ், காகபுஜண்டர் நாடி ஜோதிடம் வைத்தீஸ்வரன் கோயில், அவர் உடல் உபாதை காரணமாக அவர் வர வர முடியவில்லை. எழுபத்தைந்து வயதை கடந்தவர். அதனால் மழையின் காரணமாக வர வர முடியவில்லை என்று எனக்கு அறிவிப்பு கொடுத்து விட்டார். அவருக்கும் எனது வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஐயா எஸ் வி பரமசிவம் அவர்கள், சிபி துணை இயக்குனர், இவர்தான் எங்களுக்கு உற்ற துணையாக இருந்து அவ்வளவு பேர் இங்கே கூடியிருக்கும் அவ்வளவு பேரும் நீங்க வருவதற்கு காரணமாக கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு இவரை மீட் பண்ணலாம், அவங்களை சந்திக்கலாம் என்று சொல்லியவர். அவர்களுக்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சகோதரி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள், நிறுவன தலைவர், அனைத்து மக்கள் அரசியல் கட்சி. அவங்க எங்க ஊருக்காரங்க தான், அதுல ஒரு பெரும் சந்தோஷம். இருந்தாலும் இந்த கோவை மண் ஏதோ என்னை இங்கே அழைத்து விட்டது. நான் கோவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது.
சித்தர்களின் அருளாசினாலே என்னை இங்கே இழுத்து வந்து கொண்டு வந்து விட்டது. ஓகே, அடுத்ததாக கனக சுப்பிரமணியம் கனக சுப்பிரமணியம் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர், சத்குரு அறக்கட்டளை, கோவை. அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வெரி சிம்பிளாக முடித்து விடுகிறேன். நான் ரொம்ப படிக்கவில்லை, எட்டாவது படிச்ச ஆள் தான். ஓகே, எட்டாவது தான் படித்தேன். எனக்கு படிப்பே வராது. மொத்தத்துல மொத்த சப்ஜெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா இரு இருபத்தஞ்சு மார்க் முப்பது மார்க் தான் எடுப்பேன். எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரே பிரச்சனையாகவே இருக்கும், படிப்பே வர மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் கிரிக்கெட் வந்துறான் அப்படின்ட்டு. எங்க ஊர்ல ஒரு கிராமம் இருக்கும், அங்க ஒரு பெரிய சுவர் இருக்கும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மண்டபம். அதுல இந்த பெரியவர்கள், சுவாமிஜிகள் இவங்க எல்லாம் வந்தாங்கன்னா தங்குவாங்க. மடம் மடம் மடம்னு சொல்ல முடியாது, சாவடின்னு சொல்லுவாங்க. நான் என்னன்னா இந்த சின்ன சிறுவர்கள் கூட விளையாட மாட்டேன். அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க போய் கேட்டே இருப்பேன். எப்பா வயசு ஆறு வயசுல வந்து எங்கிட்ட வந்து போய் விளையாடுறான் அப்படிம்பாங்க. நான் போயிடுவேன். அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க அதிகமாக கிடையாது, பெரியவங்க கூட தான் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் எப்படியோ எயித்து பாஸ் பண்ணிட்டேன். எயித்து பாஸ் பண்ண பிறகு ஓகே எயித்து பாஸ் பண்ண பிறகு நான் அந்த சோத்துல நாற்பது அடி சோத்துல தண்ணிக்கு ஈவினிங் போய் வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன். எனக்கு என்ன மனசுல உள்ளதா தோணுதோ அது எல்லாத்தையும் வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன். அங்க போன ஒருத்தர் வந்துட்டு எங்க அப்பாட்ட வந்துட்டு, இவன் பின்னாடி வந்து நம்ம ஊருக்கே பேரு வரும், அந்த அளவுக்கு இவனுக்கு வந்து நல்ல டேலண்ட் இருக்கு, இவனை சென்னை கோவில்கள் இருக்க அனுப்பலாம்னு. எயித்தே பாஸ் பண்ண மாட்டேங்கிறானப்பா, முதல்ல ஒரு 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 கோட்டை அடிச்சுட்டான், இந்த முறை பாஸ் பண்ண வச்சிருவோம் அப்படின்னு நான் எயித்து பாஸ் ரெண்டாவது முறை அட்டம் தான் பண்ணிட்டு பாஸ் பண்ணிட்டேன் பதினாலு வயசுல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினாலு வயசுல ஜாயின் பண்ணலாம். என்னோட கிளாஸ் மேட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பது வயசு. ஆனா ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் நான் தான் best student of the college அப்படி வந்தேன். அது முடிச்ச உடனே உடனே வந்துட்டு மோஷன் கிராபிக்ஸ் அப்படிங்கிற அனிமேஷன் துறையில போயிட்டேன். ஏன்னா we should be different from other people. இங்கிலீஷ்ல பேசக்கூடாது இந்த இடத்துல, பணம் வந்துருச்சு மன்னிச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து இவங்கள்ல இருந்து தனிப்பட்டு இருக்கணும்னா நம்ம அனிமேஷன் துறைக்குள்ள போயிடலாம்னு போயிட்டு முதல் படம் பண்ணது ரஜினி சார் கூட ராஜா சுகராஜா படம், வெரி ஃபேமஸ் கார்ட்டூன் அனிமேஷன்லாம். நான் பண்ணும்போது பத்தொன்பது வயசு எனக்கு. அந்த படம் முடிஞ்சாலும் ரொம்ப படம் பண்ணியிருக்கேன். சூரியவம்சம் பண்ணியிருக்கேன், ஜானி படம் பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப படங்கள் பண்ணியிருக்கேன், திருநெல்வேலி படம் பண்ணியிருக்கேன். நாத்துல பார்த்தீங்கன்னா ரிஷி கபூர், சசி கபூர், ராஜ்குமார் இவங்களுக்கெல்லாம் இப்ப வந்து அப்ப வந்து டிராவல் மேட் பெயிண்டிங்னு சொல்லுவோம். இப்ப வந்து என்ன பண்ணா நம்ம சிஸ்டத்துலேயே பண்ணலாம். அந்த மாதிரி செய்து அப்படி வந்துட்டு இருக்கும்போது அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா அடுத்த செக்டர். இப்போ இந்த காலகட்டத்துல வந்து எனக்கு நாடி தொடர்பு கிடைக்குது. நாடி தொடர்பு கிடைக்கிற மகனே, உனக்கு வந்து தாமதமான க கல்யாணம் தான், நீ வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ வந்து பிறக்கல, உன்னோட செக்டரே வேற அப்படின்னு சொல்லி மறைமுகமா சொல்லிட்டே இருந்தாங்க. பாத்தீங்கன்னா எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகி போச்சு. நான் வந்து ஃபுல்லா ஒரு சப்ஜெக்ட் உள்ள போனா மூணு வருஷம் ஆகும். ஒரு அனிமேஷன் உள்ள போனீங்கன்னா எண்ணூறு பேர் பண்ணுவோம், ஐநூறு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணோம்னா மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அங்க அங்க நான் ஒர்க் பண்ணும்போது நான் வயசு கம்மியா இருப்பேன். நான் தான் வந்து எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா மாறிடுவேன். அது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ அவ்வளோ பேரையும் நான் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன். நான் பத்தொன்பது வயசுல ஐம்பது வயசுக்காரங்க என்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பண்ணிட்டு இருக்கோம். சார் சார் ஏங்க நான் உங்க பையன் மாதிரி என்ன சார் சார் நல்லா சொல்லாதீங்க. இப்படி வரும்போது இப்போ எனக்கு இந்த உருவம் வந்து எப்படி கிடைக்கிறது? இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு படத்தை வந்து காப்பி பண்ணலாம், இருந்தா வரைஞ்சிடலாம். இப்போ பாம்பாட்டி சித்தர் படத்தை நீங்க எல்லாம் பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பெரிய ஸ்டோரி இருக்காது, சொல்ல முடியாது, டைம் இல்லை. நான் எதுக்கு சொல்றேன், இந்த படம் எப்படி கிடைத்தது அப்படிங்கும்போது சித்தர் என்ன சொல்றாரு, வாக்கு சித்தியும் உன் கண் கைவண்ணத்தில் வருத்தம் இல்லா புஜகன் வலி சித்தன் ஆசி தன்னாலே தாகமுடன் மூவாறு சித்தரின் படைப்பை உன் தேகத்தில் யான் புகுந்து அறிவு ஞானத்தை தீட்டி தீட்டியுமே உச்சி முதல் பாதம் வரை அளந்து தீச்சை ஏற்று மா ரூபத்தை வடிப்பாய் மகனே அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த படத்தை நான் வரைஞ்சேனா? நான் வரையல, அவங்க வந்து என்ன டூலா எடுத்துக்கிட்டு என்ன என்ன செய்ய சொல்லியிருக்காங்க. அதான் நமது ஆன்றோர்கள் பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பற்பல நான் அப்படியே நடந்து போயிட்டு இருப்பேன், ஒரு மூக்கு வரும், அப்படியே கால் நடந்து போறோம்னா டிசால்வ் ஆயிடும். திடீர்னு உட்காந்துருக்கும், அங்கேருந்து நேராக வர்ற மாதிரி இருக்கு. என்ன நமக்கு எப்போ பார்த்தாலும் இது பரிவட்டம் பண்ணி உடனே நாடிக்கு ஓடிடும். அப்போ இந்த மூவாறு சித்தரின் இன்னும் இன்னும் சொல்லியிருக்காங்க, ஞான அருள் கலை அருள் பிறவை ஒளியில் ரூபத்தை அறிந்தும் தாகமுடன் மூவாறு சித்தர்களின் காலத்தை திடமாக்கி அறிந்து விழி மொழி உருவம் வாக்கு சித்தியோடு அனைத்தையும் முடிப்பாய் மகனேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் எதுவுமே சொல்லலை. நான் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு ஒளி மாதிரி தெரியும், அதுல ஒரு உருவம் உருவம் போடுற மாதிரி இருக்கும். அதை பார்த்து தான் நான் வரைகிறேன். நான் சின்ன வயசுலேருந்து எதையும் பார்த்து காப்பி பண்ணவே மாட்டேன். அது எனக்கு இயற்கையாகவே ஒரு அமைஞ்சது. ஸோ அப்போ இந்த உருவம் வந்து அப்படிதான் வந்தது. இதுல இந்த உருவத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேஞ்சஸ் பண்ணியிருப்பேன். நீங்க பாம்பாட்டி சித்தருங்கிறவர் நல்ல ஹெல்த்தியா இருக்கிறவங்க. அவர் பாம்பு போட்டு கூட்டிச்சு நசுக்கி என்ன பண்ணியிருக்காரு, அது விஷத்தை எடுத்து கொடுக்கறது, மற்ற மருத்துவர்கள் எல்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரி தான் அதை பொறுத்து பயங்கர குடும்பப்படுத்திட்டு தான் இருக்காரு. அப்ப அவர் ஒரு பாம்பு பிடிக்கணும்னா என்ன பண்றது, கோடாரி எடுத்து குத்துவாங்க, கடப்பறை குத்துறது. அப்ப அந்த பாடி எப்படி இருக்கும், பிசிக் அனாட்டமி அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அவர் பாம்பு பிடிக்கிற ஒரு சோழி மாதிரி போட்டு கையில இதை கொடுத்தா அது எப்படி இருக்கும், இருக்காது. அதை அவங்க உணர்த்துறாங்க. இன்னொன்னு அதுல என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம மருதமலையில பாம்புல பார்த்தீங்கன்னா பாம்பை மட்டும் தான் அவருக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. அவரு என்ன குண்டலினி சக்தி ஆகிய பாம்பு தலைக்கெல்லாம் படுத்திருக்குடா, இதை நீ எழுப்பி மேலே கொண்டுட்டு வந்தா ஆனந்த சந்தோஷத்தை நீ அடைவாய் மகனே, அதை தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அதை அதை செய்யணும் தான் சட்டைநாதர் சொல்லியிருக்காரு. அதை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த மூலாதாரத்தில் இருந்து நெருப்பு ஜுவாலை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏற ஏற அது என்ன பண்ணா குளிர்ச்சி ஆகிறது மாதிரி நான் அந்த படத்திலே கொண்டாந்துருப்பேன். அதே மாதிரி இது இந்த கண்கள் ரெண்டும், இது வந்து கிரியா யோக முறை. இந்த கிரியா யோக முறையில இந்த கண்கள் ரெண்டும் இந்த ஆக்னையை பார்க்கும்போது பயங்கரமா வலிக்கும். அதை எல்லாரும் செய்ய முடியாது. அது நிலை குத்தி இந்த இடத்துல அந்த உள்ளே இருக்கிற அந்த ஞான ஒளி புலம்பு ஒரு எல்லோ கலர் வச்சு உள்ள ஒரு ரெண்டு அந்த படத்துல அதையும் நுணுக்கமா கொண்டு வந்திருப்பேன். அப்ப அவர் ஏகாந்தமான ஒரு சிரிப்பு, லைட்டு புன் சிரிப்பு, இது எல்லாமே அதுல இருக்கும். அடுத்தது என்ன சொல்றாரு, சுவாமி படத்தை வரைஞ்சிட்டேன், பட்டை போடலாமான்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த பட்டை எதற்கு அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ நான் இன்னொரு ரெண்டு மூணு பேர் ஆன்மீகவாதிகிட்ட கேட்கிறேன், சாமி நீங்க இந்த பட்டை போட்டிருக்கீங்க, ஆறு வருஷம் ஒரு குகைக்குள்ள உட்காந்து அந்த பட்டை இருக்குமான்னு.
அது எப்படி இருக்கும்? அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல போயிடும்ல. அப்ப பட்டை வேண்டாம், சித்தர்களுக்கு பட்டையே தேவையில்லை. அதையும் அந்த பட்டை இல்லாம கொண்டாந்துருக்கேன். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்க இப்படி அந்த சின்முத்திரை இப்படி இப்படி வைப்பாங்கன்னு ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அவர்கிட்ட அதே மாதிரி வேற அப்படி ஏதோ ஒரு ஆசிரியர் மாதிரி எனக்கு கேட்போம், அதை அதை தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். சித்தர்கள் நார்மலா அந்த சித்த வழியில போறவங்க இங்க வைப்பாங்க சின்முத்திரை. அதையும் எனக்கு தெரிஞ்ச அளவுல அதையும் கொண்டாந்துருக்கேன். நம்ம படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா புலித்தோடு காலு, அந்த கால் ரெண்டு காலும் தெரியும், தலையும் தெரியும், பல்லு இருக்கும் அகோரமா. அந்த புலித்தோல் மேல இருக்க மாதிரி தான் இது வரைக்கும் வரைஞ்சிருப்பாங்க. நம்ம மக்களுக்கு நம்ம அறிவை ஊட்ட வேண்டும். புலித்தோல் மேல் உட்கார்ந்து இருக்கிறார் என்று தெரிந்தால் போதும், அதையும் விளக்கு அப்படி என்று அந்த படத்தில ஒரு பார்ட் ஆஃப் the அந்த அந்த தோல் இருக்குல்ல, அதை மட்டும் தான் காமிச்சிருப்பேன். அந்த வடிவ அமைப்பே பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள், அது வந்து காம்போசிஷன் சொல்லுவாங்க, கட்டமைப்பு. அப்போ இந்த இதுல தான் நம்ம கொண்டுட்டு வரணும். இதுவும் இதுவும் அவங்க உணர்த்துனதான், நான் எதுவுமே பண்ணல, நான் ஒரு டூல், அவ்வளவுதான். அந்த மாதிரி அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு மூடு வருது தியானத்துல, போய் அழகா கட்டிக்கிட்டு முடியெல்லாம் சீவிக்கிட்டு அப்படி போய் உட்கார மாட்டான். டக்குன்னு என்ன பண்ணுவான், தலையை உதறிட்டு போய் டபால்னு உட்காந்துருவான். அந்த நிலை தான் அந்த படத்தில் இருக்கிறது. டக்குன்னு என்ன பண்றாரு, அந்த வேஷ்டிய வாரி அப்படி போட்டுட்டு போய் உட்கார்ந்த யதார்த்தம் யதார்த்தம் இருக்கணும் படம்னா. ஸோ இந்த இது அதே மாதிரி அவங்க மகனே, உன்னால் மட்டும் நீ எதற்கு பிறந்திருக்கிறாய், உன்னால் மட்டும்தான் எங்களுடைய உண்மையான உருவத்தை கொடுக்க முடியும், இதற்காக தான் நீ பிறந்திருக்கிறாய் என்று எனக்கு நாட்டிலே சொல்லியிருக்கு. அந்த புக்கு எனக்கு கிடைக்கல, ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஐயா மருதத்தடாடிகள் ஐயா சொன்னது மாதிரி இந்த படத்துக்கு அடுத்தது இடைக்காடர் வந்துட்டார், ஆல்ரெடி வந்துட்டாரு. டிராயிங் பண்ணிட்டேன், ஐடியா பண்ணிட்டேன். இதுக்காக திருவண்ணாமலை போயிட்டு அந்த ஊர் மக்களை எல்லாம் ஸ்டடி பண்ணி, ஏன்னா அது அக்னி ஸ்தலம், அங்க அக்னி ஸ்தலம்னு வரும்போது ஸ்கின் எல்லாமே பிளாக்காக தான் இருக்கும். அதை ஸ்டடி பண்ணிட்டு mannerism, mannerism is a very important. மேனரிசத்தை ஏன்னா வந்து அங்க உள்ளவங்களை எப்படி பேசுறாங்க என்ன, ஸோ இந்த வழியில தான் அவர் இருப்பார் அப்படி என்று அதுக்கும் உருவம் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்த நிகழ்வாக அந்த இடைக்காடர், இடைக்காட்டூர் எனும் கிராமத்தில் பிறந்தவர். அவரை நான் வரைந்து கொண்டிருக்கிறேன். அவரும் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டிலே இப்போ படத்துல ரஜினி, அடுத்தது கமல், அந்த மாதிரி பார்க்க பார்த்தீங்கன்னா முருகனுக்கு முருக பக்தர் அப்படி என்றால் பாம்பாட்டி சித்தர், சிவபக்தர் என்றால் இடைக்காடர். இடைக்காடர் வந்துதான் நமக்கு பஞ்சாங்கத்தை கொடுத்தார். பஞ்சாங்கம் பஞ்சாங்கத்தை கொடுத்தவர். நம்ம இளைய சமுதாயம் இந்த பஞ்சாங்கம் படிக்கிறதா, அது படிக்கிறது, இது படிக்கிறதா எல்லாம் தெரியாம எங்கேயோ ஓடிட்டு இருக்காங்க. ஆன்மீகவாதி தான் என்னை பொறுத்தளவுக்கு சயின்டிஸ்ட். இவங்க தான் விஞ்ஞானி, மெய்ஞானி. நம்மளாலதான் அதை கண்டுபிடிக்க முடியும். மற்றவங்களாம் எது.
திருச்சிற்றம்பலம். பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை என்கின்ற பெருமையுடையது நம்முடைய தென்கைலை மலைச்சாரலில் இருக்கக்கூடிய மருதமலை. அங்கே அவர் தவம் செய்த அந்த திருவுரு கோலத்தை தன்னுடைய அகக்கண்ணினாலே கண்டு அதன் மூலமாக மிக அழகான முறையிலே இங்கே ஒரு உயிர் ஓவியத்தை நமக்கு நல்கி இருக்கின்றார் பருதி ஞானம் அவர்கள். அவர்கள் சோழ மண்டலத்திலே பருத்திக்கோட்டையிலே தோன்றிய திருஞான சம்பந்தம். அவருடைய நல்ல இறை உணர்வும் அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வும் பாம்பாட்டி சித்தரை இங்கே நம்முன் நேராக உயிர் ஓவியமாக உயிர்ப்பாக கொண்டு வந்திருக்கின்றது. அது மிகவும் பாராட்டத்தக்கது. இவர் ஆன்மீகத்துறையிலே மட்டுமல்லாமல் திரைத்துறையிலேயும் பல்லாயிரக்கணக்கான படங்களை எல்லாம், அனிமேஷன் படங்களை எல்லாம் உருவாக்கிய பெருமைக்குரியவர். சிறந்த கலைஞர்களோடு தன்னை இணைத்து கொண்டு தொண்டாற்றிய பெருமைக்குரியவர்கள். அத்தகைய பருதி ஞானம் அவர்கள் இன்று பாம்பாட்டி சித்தருடைய அந்த உயிரோவியத்தை, காவியத்தை நமக்கு இங்கே இன்று திறந்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வினை நடத்தி இருப்பது மிகவும் பாராட்டுவதற்குரியது. இந்த நல்ல நிகழ்வினை பாராட்டுவதற்குரிய சங்கர் அவர்கள், பிரீத்தி லட்சுமி அவர்கள் உள்ளிட்ட அன்பர் பெருமக்கள் நம்முடைய பேரூராதீனம் நம்முடைய தலைமையிலேயும் சிரவையாதீனம் அவருடைய முன்னிலையிலேயும் நம்முடைய வேதாந்தானந்தா உள்ளிட்ட அருளாளருடைய முன்னிலையிலேயும் நடத்தி இருக்கின்றது. இதிலே ஜமீன் உத்திகுலி காளி ஜமீன் காளிங்கராயர் சித்தார்த் காளிங்கராயர் அவர்கள், நம்முடைய சென்னை ராமநாதன் அவர்கள், அதே போல் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறந்திருக்கக்கூடிய ராஜேஸ்வரி பிரியா அம்மையார் அவர்கள் மற்றும் ஆனந்தகிருஷ்ணன் அவர்கள் ஆகிய பெருமக்களை எல்லாம் கொண்டு இங்கே இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர் இயற்கையிலேயே நல்ல நாடி சோதிடத்தின் மூலமாக தன்னுடைய அருளை பெற்று அது சொல்லக்கூடிய வகையிலே உள் உணர்த்தக்கூடிய வகையிலே சித்தர்களே நேரிலே வந்து கண் இப்படி இருக்க வேண்டும், காது இப்படி இருக்க வேண்டும், மூக்கு இப்படி இருக்க வேண்டும் என்று உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல ஆற்றலை பெற்றவர்கள். அவர்களுடைய அடுத்த முயற்சியாக அனைத்து பதினெட்டு சித்தர்களையும் கொண்டு வரக்கூடிய எண்ணம் அவருக்கு இருக்கின்றது. அதை அவருக்கு உணர்த்தி அருளாளர்கள் உணர்த்தி இருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக நம்முடைய சோனாசலமலை என்று சொல்லக்கூடிய திரு அண்ணாமலையிலே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நமக்கு நல்கி கொண்டிருக்கக்கூடிய இடைக்காட்டு சித்தருடைய திருவுருவத்தையும் விரைவிலே நல்கி இருக்கின்றார்கள். மேலும் மேலும் அவருடைய பணி சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை வாழ்த்தி மகிழ்கின்றோம். சில நாட்களுக்கு முன்னதாக கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு புகழரங்கத்திலே நம்முடைய மாண்புமிகு பாரத குடியரசுத் தலைவர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவருடைய திருவுருவத்தை செய்வதற்கு ஒரு மாதிரியாக ஒரு ஓவியம் வேண்டும் என்று கேட்டோம். முப்பத்தாறு மணி நேரம் கண் துஞ்சாமல் பசி நோக்காமல் அங்கே கருமமே கண்ணாக இருந்து அருமையான முறையில் அந்த ஓவியத்தையும் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். இப்படி பல ஓவியங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய அவர் பணி மேலும் மேலும் சிறக்க வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.